பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய ஜூலை 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி 12 தேய்பிறை அஷ்டமி. நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் தேய்பிறை அஷ்டமி ஒவ்வொரு மாதமும் பாலபிஷேக சிறப்பாக நடந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து உங்கள் கையால் சிறப்பு பாலபிஷேகம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மக்களுடைய வர பக்தர்களுடைய கோரிக்கையினால ஒரு சின்ன மாற்றங்கள் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு காலம் எல்லாருமே மாலை பண்ணுற காலம் காலையிலேயே சேர்த்து ரெண்டு காலமாக வச்சுருக்கோம். காலையில் 9:30 மணிக்கு ஒரு காலம் ஆரம்பித்து 12 மணிக்கு தீபார்த்தனை. அதே போல் மாலை 4 மணிக்கு ஆரம்பித்து எப்பவும் போல் 7 மணிக்கு 7:30க்கு தீபார்த்தனை. இப்போ இந்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் 2 கால பூஜையாக நம்ம நிர்வாகத்தில் முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வரக்கூடிய ஜூலை 28 ஞாயிற்றுக்கிழமை ஆடி 12 ஃபஸ்ட்டு காலம், முதல் காலம் காலை 9:30 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கு தீபாராதனை. சில பேர் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் நெருடுகளாக இருக்குது, மாலை முடிச்சுட்டு போக முடியலைங்கிறதுக்காக காலை ஒரு காலம் வச்சுருக்கோம். கண்டிப்பாக காலை ஒரு காலம் இருக்குது, மாலை ஒரு காலம் இருக்குது. அது எதை நீங்கள் பயன்படுத்திக்கணுமோ பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பைரவருடைய அருள் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அஷ்டமி அப்படிங்கிறது பால் உங்கள் கையாலேயே சொர்ணலிங்கத்துக்கு சொர்ணாகர்ஷண பைரவர் ஊத்துறது மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுக்கக்கூடியது. எங்கேயுமே இல்லாத அளவுக்கு நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் அஷ்டமி பூஜை மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. காலையில் பண்ணுறவங்களும் சரி, மாலையும் பண்ணுறவங்களும் சரி, மாலை மட்டும் ராஜ அலங்காரம் எப்பவுமே பார்த்துட்டு இருக்கீங்க. அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய பயணத்தை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக 2 கால பூஜையும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அருளாகவும் சக்தியாகவும் இருக்குன்னு பைரவ பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவருடைய அருள்.